கோவேரி கழுதை மீது அமர்ந்து சென்றது போல இதோ நாம் எடுக்கிற பயணம் ஓசன்னா, ஆண்டவரே எங்களை பாதுகாத்தருளும், ஆண்டவரே எங்களை காப்பாற்றும், ஆண்டவரே எங்களை வழிநடத்தும் என்ற நம்பிக்கையின் பயணத்தில் நாம் இப்பொழுது பயணிக்க இருக்கின்றோம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். மூவேளை ஜெபம். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
தூய ஆவியினால் அவர் கருத்தாங்கினார்.
அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை.
உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும்.
அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார்.
நம்மிடையே குடிகொண்டார்.
அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக.
இறைவா, உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம்.
தாழ்பணிந்து திருத்துவ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
தந்தைக்கும்
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
தந்தை
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். காலை அர்ப்பணம். ஓ என் இயேசுவே, இன்று என் செபம், வேலை, இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திருஹிருதய கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத போத கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன். இந்த மாதம் தவக்காலத்தினுடைய இறுதி நாட்களில் ஏதோ நாற்பது நாட்களை முடித்துவிட்டு புனித வாரத்தில் நாம் நுழைய இருக்கின்றோம். இந்த புனித வாரம் ஒவ்வொரு நாளும் இயேசுனுடைய பாடுகளை இன்னும் அதிகமாக, இயேசுனுடைய துயரங்களை, இயேசுனுடைய கஷ்டங்களை, இயேசு நமக்காய் சிந்திய ஒவ்வொரு தருணங்களையும் அதிகமாக தியானிக்கின்ற வாரமாக மாதமாக இருக்கிறது. இந்த நாட்களில் நாம் செய்கிற ஒவ்வொரு தியாகத்திற்கும் ஆண்டவருடைய திரு இல்லத்துல ஒரு நாள் இருப்பது ஆயிரம் நாட்களுக்கு சமம் என்று திருப்பாடலாசிரியர் சொல்லுகிற இறை வார்த்தைக்கேற்ப நாம் இப்பொழுது பங்கேற்க இருக்கின்றோம். எவ்வாறு நாம் இந்த பவனியிலே செல்லுகின்ற வேளையிலே கரங்களில் குருத்தோலைகளோடு, எவ்வாறு குருத்தோலைகள் குருத்தை வெண்மையை தூய்மையை சுட்டி காட்டுவது போல நாம் தூய உள்ளம் கொண்டவர்களாய் இந்த பவனியிலே பங்கேற்க அழைக்கப்படுகின்றோம். ஓசன்னா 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 என்று பாடுகின்ற அந்த பாடல் வரிகள் நாம் எப்பொழுதும் ஆண்டவரை நம்பி இருக்க வேண்டும், ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும். தூய்மையான இறைவனை பற்றி கொள்ளுகின்ற பிள்ளைகளாய் நாம் பயணிக்க அழைக்கப்படுகின்றோம் என்ற ஒரு நிலையிலே நாம் பயனிலே பவனிலே பங்கேற்போம். வேடிக்கைகளுக்கும் ஏச்சு பேச்சுகளுக்கும் பராக்குகளுக்கும் இடம் கொடுக்காதபடி நாம் ஆண்டவரை போற்றுகின்ற பிள்ளைகளாய், ஆண்டவருடைய பாடல்களை துதிப்பாடல்களை பாடுகின்ற பிள்ளைகளாய் நாம் செல்ல அழைக்கின்றோம். விவிலியத்துல லூக்கா எழுதிய நற்செய்தியில பத்தொன்பதாம் அதிகாரத்துல நாற்பதாவது இறைவசனம் அழகாக சொல்லப்படுகிறது. பைபிள் வச்சிருக்கவங்க எடுத்து வாசிங்க. லூக்கா எழுதிய நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பதாவது இறைவசனம். பத்தொன்பதாவது அதிகாரத்துல நாற்பதாவது வசனம்.
அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே
யார் பேசாமல் இருந்தா? நாமெல்லாம் வாய் திறக்காம இருந்தா
கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
உங்க கையில இருக்கிற ஓலைகளே ஆண்டவரை புகழும் என்று சொல்லப்படுகிறது. எனவே நாம் வாய் திறந்து ஆண்டவரை போற்றுகின்ற பிள்ளைகளாய், ஆண்டவருடைய திருப்பாடுகளை தியானிக்கின்ற இறை பிள்ளைகளாய் நாம் இப்பவனிலே செல்லுவோம். பாடகர் குழுவோடு ஒன்றிணைந்து நாம் தாவீது மகனுக்கு ஓசனா என்ற பாடலை பாடுவோம்.
ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவரும் தலைவருமான இயேசு கிறிஸ்துவின் அருளும் தாயும் தந்தையுமான இறைவனின் பரிவும் தூய ஆவியின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
குருத்தோலை ஞாயிறு பவனி முன்னுரை. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, பாடுகளின் குருத்து ஞாயிறு என்று கொண்டாடப்படும் இன்றைய நாளில் துன்பங்களில்தான் வெற்றி உண்டு என்ற செய்தியை தாங்கிச் செல்ல அழைக்கப்படுகின்றோம். இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேம் எருசலேம் நோக்கி பயணிக்கிறார். இந்த பயணம் இயேசு கிறிஸ்துவானவர் தம் தந்தையாம் கடவுளின் அன்பின் நிறைவை அவர் திருவுளமாக நிறைவேற்றி மாட்சியுறும் நிகழ்வை நோக்கிய பயணம். பாடுகள், துன்பங்கள், சாவை நோக்கிய பயணம். கையில் குருத்தோலைகளுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் இயேசுவை புகழ்ந்து வரவேற்று, தாவீதின் மகனுக்கு ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் போற்ற பெறுக என்று வாழ்த்திய கூட்டம் மறுநாளிலே ஒழிக ஒழிக சிலுவையில் அறையும் என்று கத்தியது. திரள் கூட்டமான மக்கள் இயேசுவை புகழ்ந்து வாழ்த்தினாலும் வெகு சிலரே நிலையான சீடராக மாறுகிறார்கள். இயேசுவின் பயணத்தில் நாம் யாராக இருக்கிறோம் என்பதை சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கழுதையாக இயேசுவை சுமக்கிறோமா, அல்லது சீடராக வாழ்த்துகிறோமா, அல்லது நிலையான உண்மை சீடராக வாழ்ந்து காட்டுவோமா, அல்லது அவரை சபிக்கிறோமா என்று சற்று சிந்திப்போம்.
இன்றைய நாளில் நம் குருவானவர் செந்நிற ஆடை அணிந்து பவனியில் முதல் நபராக ஆலயத்திற்குள் நுழைவது எருசலேம் நகரில் இயேசு நுழைவதின் முன்மாதிரியே. துன்பங்கள் வேதனைகள் வரும்போது சோர்ந்து போகாமல் இவற்றை தாண்டி நமக்கு வெற்றியும் உயிர்ப்பும் மீட்பும் உண்டு என்ற செய்தியை எடுத்துரைப்பதே இன்றைய நாள். மனிதயகம் கடவுள்பால் கவர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு ஒவ்வொரு துன்பத்திலும் புதைந்திருக்கிறது என்கின்றார் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர். இந்நாளிலே இயேசுவின் பாடுகள் நிறைந்த மரணம் பற்றிய நற்செய்தி வாசகம் முழுமையாக வாசிக்கப்பட்டு இயேசுவின் துன்பங்கள் நினைவு கூறப்பட்டு தியானிக்கப்படுகிறது. குருத்தோலை பவனியில் நாம் பக்தியோடு கலந்து கொண்டு இயேசுவின் பாடுகளை தியானிக்க அழைக்கப்படுகிறோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்கால தொடக்கத்திலிருந்தே தவ முயற்சிகளாலும் பிறர் அன்பு பணிகளாலும் நம் இதயங்களை தயாரித்த பின் இன்று நாம் ஒன்று கூட்டுப்படுகின்றோம். இதனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாஸ்கா மறை நிகழ்வுகளை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளை உயிர்ப்பையும் உலகளாவிய திரு அவையோடு சேர்ந்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே ஆண்டவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பு அளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையோடு இறை பற்றுடுதலோடு நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையில் பங்கேற்பாளர்களாக மாறி ஆண்டவருடைய அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கேற்போமாக. மன்றாடுவோமாக. உம்மை எதிர்நோக்கி இருப்போரின் நம்பிக்கையை வளர்த்து உம்மை வேண்டுவோரின் மன்றாட்டுக்களை கனிவோடு கேட்டருள்வீராக. அதனால் வெற்றி வீரரான கிறிஸ்துவின் திருமுன் என்று குருத்தோலைகளை ஏந்தி வருகின்ற நாங்கள் அவர் வழியாக நற்செய்தியின் நற்செயல்களின் பயன்களையும் நற்செய்தியின் தூதர்களாக வாழவும் உமக்கு அர்ப்பணிக்கப்படுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
உங்களுடைய கரங்களில் வர இருக்கின்ற இந்த குருத்தோலைகள் இப்பொழுது மந்திரிக்கப்படுகின்றன. வார்த்தையான இறைவன் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது, உயிருள்ள வார்த்தைகள் இருபத்தி எட்டு தொடங்கி நாற்பது முடிய. அக்காலத்தில் இயேசு முன்பாகவே எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார். ஒலிவம் என வழங்கப்படுகின்ற மலை அருகில் உள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்தபோது இரு சீடர்களை அனுப்பினார். அப்போது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் அவிழ்க்கின்றீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை எனச் சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்கு சொன்னவாறே இருக்க கண்டனர். அவர்கள் அதை அவிழ்த்து கொண்டிருந்த போது கழுதையின் உரிமையாளர்கள், கழுதையை ஏன் அவிழ்க்கின்றீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின் மேல் தங்கள் மேலுடையை போட்டு இயேசுவை அதன் மேல் ஏற செய்தார்கள். அவர் போய் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்து கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவ மலை சரிவை நெருங்கினார். அப்போது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட அனைத்து வல்ல செயல்களையும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு கடவுளை புகழ்ந்தேத்தினார்கள். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகின்றவர் ஆசி பெற்றவர், விண்ணகத்தில் அமைதியும் ஆட்சியும் உண்டாகுக என்றனர். அப்போது கூட்டத்தில் இருந்த பரிசேயர்களும் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும் என்றார். அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இப்பொழுது மந்திரிக்கப்பட்ட குருத்தோலைகளை இறை சமூகத்திற்கு கொடுங்கள். அப்படியே நம்ம பவனியாக செல்லுவோம். பாடகர் குழுவோடு ஒன்றிணைந்து திருப்பாடல் இருபத்தி மூன்று பாடிக்கொண்டும் ஆண்டவரை போற்றிக் கொண்டும் நாம் பயணிப்போம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவை புகழ்ந்து ஆர்ப்பரித்த மக்கள் திரளை போன்று நாமும் அமைதியாக புறப்படுவோம். கிறிஸ்துவின் பெயரால் ஆமேன் என்று சொல்லிக்கொண்டு இயேசுனுடைய திருநாமத்தை சொல்லிக் கொண்டவர்களாய் நாம் பயணிப்போம்.
மண்ணுலகும் அதில் நிறைந்த யாவும் ஆண்டவருடையன. உலகும் அதில் வாழும் குடிகள் யாவரும் அவர்தம் உடைமை.